வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம மேச ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் 2025 ஆண்டு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாங்களா? உங்களுக்கு வருட தொடக்கத்திலேயே வந்து குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துல ரிஷப ராசியில் இருக்கிறதுனால வந்து அது வந்து சுக்கிரனோட வீடு அப்படின்னே சொல்லலாம். அப்போ உங்களுக்கு பொருளாதாரத்துல எந்த ஒரு ப்ராப்ளமே இருக்காது. அதே மாதிரி வந்து வருட தொடக்கத்திலே வந்து சனி பகவான் வந்து 11ஆம் இடங்கிற லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு லாபமும் இருக்கும், உங்களுக்கு பொருளாதாரத்துல கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வருட தொடக்கத்தில் இருந்த பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா நீங்க இப்பதான் இனிமேல் தான் நீங்க வந்து ஒரு விஷயத்தை கேட்க போறீங்க. அதாவது எனக்கு ஏழரை சனி வருது, எனக்கு எப்படிதான் இருக்கும், எல்லாருமே நெகட்டிவா சொல்றாங்க, எனக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு மார்ச் மாசத்துல வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு வந்து சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. அது வந்து ஏழரை சனி, அது விரய சனியா வரும் அப்படின்னே சொல்லலாம். மேசராசி சார்ந்த எல்லாருமே கேட்பீங்க, ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு எப்படிதான் இருக்கும் அப்படிங்கறத. நான் அந்த பாயிண்ட்டுக்கு கிளியரா வரேன். உங்களுக்கு ஏழரை சனி வந்து எப்ப ஆரம்பிக்குதுன்னு பார்த்துட்டோம்னா வந்து மார்ச் 29ஆம் தேதி 2025 ஆண்டுல வந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து 11ஆம் வீட்டுல இருந்து 12ஆம் வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. சோ அப்ப ஏழரை சனி அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு பயம் இருக்குது, கரெக்டா? ஏன்னா ஏழரை சனினா நம்ம எடுத்து பார்த்துட்டோம்னா நிறைய பேர் ஏழரை சனியில வந்து மிகப்பெரிய புகழின் உச்சிக்கு போயிருக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா வந்து எல்லாருமே வந்து அந்த ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு காரணத்தை நம்ம ஆட்கள் தேடுவாங்க. அது வந்து இந்த ஏழரை சனினாலதான் நான் கீழே விழுந்துட்டேன், ஏழரை சனினாலதான் எனக்கு லாஸ் ஆச்சு அப்படின்னு யாராச்சும் ஒருத்தவங்கள ஒரு பழி சொல்லணும்ல, நான் தோத்ததா இல்லாம நான் இதுதான் காரணம், அதனாலதான் நான் வந்து கரெக்டா இல்ல அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க மேல பழி போடுறதா நம்மளோட ஹியூமனோட மென்டாலிட்டியே. இதனால வந்து நீங்க என்னன்னா, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஏழரை சனி வந்து எந்த ஒரு வயதினர் இருக்கிற எந்த ஒரு மனிதர்களையும் வந்து கெடுக்காது அப்படிங்கிறதா உண்மை, சரிங்களா? ஒரு பாடத்தை கொடுத்துட்டு போகும். எந்த மாதிரியான பாடம்னா என்ன அப்படின்னா வந்து நீங்க ஒருத்தங்க கண்மூடித்தனமா நம்புறீங்க, அவங்க வந்து உங்களை ஏமாத்திட்டு போறாங்க. ஃப்ரெண்டா இருக்கலாம், யாராச்சும் ஒருத்தங்களா இருக்கலாம், உங்களை பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல இருக்கலாம், அவங்க வந்து உங்களை கரெக்டா ஏமாத்திட்டு போயிருவாங்க. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பொன் பொருள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஏமாத்திட்டு போயிருவாங்க. உங்களோட நண்பர்கள் வந்து உங்களுக்கு வந்து பகைவர்களா மாறுவாங்க. இந்த டைம்ல தான் உண்மையான நண்பர்கள் யார் அப்படிங்கிறது தெரிய வரும். அதனால வந்து நீங்க போறவங்களை விட்டுட்டு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேணாம்ல, எனக்கு இவனை போயிட்டு அப்படின்னு. அப்பதான் உங்களுக்கு தெரியுது. அந்த டைம்ல தான் சனி பகவான் வந்து உங்களுக்கு உணர்த்துறாரு, இவங்க வந்து உங்களுக்கு நல்லவங்க, இவங்களை வந்து உங்களுக்கு கெட்டவங்க அப்படின்னு காட்டுறாரு. சோ அது வந்து உங்களை வந்து ஏழரை சனி வந்து பக்குவப்படுத்துறதுக்கு தான் வருதோ தவிர உங்களை வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு வரல அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் கிளியரா நீங்க புரிஞ்சுக்கோங்க. சோ அப்போ மார்ச் மாசத்துல இருந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். சனி பகவான் யார் மேச ராசிக்கு அப்படின்னா 10க்கும் அவர்தான் அதிபதி, 11க்கும் அவர்தான் அதிபதி. 10ஆம் அதிபதி அப்படின்னா வேலை தொழிலுக்கு அவர்தான் அதிபதி, லாபஸ்தானத்துக்கு அதனால வர லாபத்துக்கும் சனி பகவான் அதிபதியா வர அவர் வந்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகி இருக்கிறாரு. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நிறைய பேர் வந்து வெளிநாட்டுல வந்து வேலை செய்யணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. கரெக்டா எதுவுமே கிளிக் ஆயிருக்காது, விசா கேன்சல் ஆயிருக்கும், கரெக்டா விசா கிடைச்சிருக்காது, ஏதோ ஒரு ரீசன்னால உங்களை கரெக்டா அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க. உங்களோட ஏஜ் வந்து கிரைட்டீரியா மேட்ச் ஆகாம இருக்கு, ஏதோ ஒரு கிரைட்டீரியா மேட்ச் ஆகாதனால வந்து நீங்க கரெக்டா ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்க மாட்டீங்க, நீங்க வந்து அதாவது ஃபாரின் போலான்ட்டு யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, பல வகையில ட்ரை பண்ணிட்டு நீங்க டயர்டாகி அதை வந்து விட்டுருப்பீங்க. இனிமேல் வந்து காரணம் 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு டிரான்ஸ்பர், ஒரு இடம் மாற்றம், ஒரு வேலை மாற்றம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்து ஒரு கண்ட்ரில இருந்து அடுத்த கண்ட்ரிக்கு போகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சுயஜாதகம் கொஞ்சம் கரெக்டா வந்து கை கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஃபாரின் போவீங்க அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை, சரிங்களா? அதனால அதே மாதிரி லாபம் அதிகரிக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம், இந்த ஏழரை சனியில என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து இந்த விரய செலவுகள், ஏன்னா அது விரயஸ்தானம், 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். அதனால வந்து அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம், போக விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு விரயம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு மனுஷனுக்கு பொருளாதாரம் இருந்தாதான், வருமானம் இருந்தாதான், லாபம் இருந்தாதான் அதுக்கு வந்து விரயம் ஏற்படும். அதாவது எப்படின்னா கல்யாணம் பண்றதாகட்டும், ஏழரை சனியில எல்லாமே நல்லது, எல்லாருமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது வீடு வாங்குறதாகட்டும், தொழில் ஸ்டார்ட் பண்றதாகட்டும், வேற பக்கம் வேலைக்கு ஷிஃப்ட் ஆகிறதாகட்டும், திருமணம் நடக்கிறதாகட்டும், எல்லாமே அற்புதமா இந்த ஏழரை சனியில நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்க அது மாதிரி வந்து எந்த ஒரு நெகட்டிவுமே நீங்க வச்சுக்காதீங்க. உங்களுக்கு சூப்பராகவே இருக்கு. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு இடம் மாற்றம், உங்களுக்கு தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உங்களுக்கு இருக்கிற கண்ட்ரி விட்டு வேற பக்கம் வந்து மைக்ரேட் ஆகி சூப்பரா உங்களோட கெரியர் வந்து சைனாக போடுது அப்படிங்கிறத உண்மை. ஆனா உங்களுக்கு எவ்வளவுதான் பொருளாதாரமா இருந்தாலும் கொஞ்சம் விரயம் ஏற்படும், வீண் விரயமா இருக்கும், உங்களுக்கு வந்து இந்த மெடிக்கல் விரயமா இருக்கும், மருத்துவ செலவுகளா இருக்கும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கணும். இதை மட்டும் தான். அதே மாதிரி வந்து கடுமையா உழைப்பீங்க, ரா பகலா உழைப்பாங்க அப்படிம்பாங்களா, அதெல்லாமே வந்து மேசராசிக்காரங்க வந்து இந்த மார்ச் 2025 இருந்து நைட்டு கண்ணு முழிச்சு ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கதா செய்யும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்க பாத்துக்கணும். அதே மாதிரி எப்பெல்லாம் சனி பகவான் வந்து உங்க ராசி கிட்ட நியர் வந்துட்டாரு, இப்ப 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார் மீன ராசிக்கு, அடுத்து வந்து மேச ராசி தான். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த டிப்ரெஷன், இந்த மன வருத்தங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. டிப்ரெஷன் வந்துகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்துல மன வருத்தம், மன சஞ்சலங்கள் இதெல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. வீண் விரயத்தை தவிர்த்துக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு ஓகேவா இருக்கு. அப்போ உங்களுக்கு வேலை தொழில சூப்பரான ஒரு சேஞ்சஸ் இருக்கும். இன்னொரு பிளஸ்ஸான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு மே மாதத்துல குரு பகவான் வந்து 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 3ஆம் இடத்துல வந்து குரு பகவான் மறையிறாரு அப்படின்ட்டு வந்து நீங்க வந்து ஒரு விஷயத்துல நெகட்டிவா சொன்னாலும் இன்னொரு முக்கியமான விஷயம் அங்கதான் இருக்குது. காரணம் என்னன்னா, உங்களுக்கு குரு பகவான் வந்து 9ஆம் அதிபதி அவர் தான், 12ஆம் அதிபதி அவர் தான். அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னே சொல்லுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான்ங்கிறது 12ஆம் அதிபதியா வராரு. அவர் வந்து 3ஆம் இடத்துல மறையறதுனால யாரெல்லாம் ஐடி செக்டர்ல இருக்கிறீங்களோ, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி விஷயத்துல இருக்கிறீங்களோ, அது அந்த அந்த ஃபீல்டெல்லாம் சூப்பரா இருக்கும். மீடியா தொழிலாகட்டும், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆகட்டும், இந்த கம்யூனிகேஷன் ரிலேட்டடா இந்த சார்ந்த இது எல்லாமே சூப்பரா இருக்கும், சூப்பரா பூம் ஆகும். அதே மாதிரி ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்ல நீங்க ட்ரை பண்ணா மட்டுமே போதும். அதே மாதிரி நல்ல ஒரு வேலை மாற்றம், உங்களுக்கு தொழில் மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், இதெல்லாமே திடீர்னு நடக்கும். திடீர்னு ஒருத்தன் வந்து ரொம்ப லோ சேலரியில வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பான், திடீர்னு ஹை சேலரிக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறது வந்து அந்த விபரீத ராஜயோகம் அப்படின்னே சொல்லுவாங்க, சரிங்களா?
இந்த யோகம் வந்து உங்களுக்கு 2025ஆம் ஆண்டுல இருக்குது. ஸோ இது எல்லாமே பிளஸ்ஸா இருக்குது. அப்ப நெகட்டிவ் என்ன அப்படின்னா குரு பகவானால உங்களோட கூட பழகுற நண்பர்களாகட்டும், உங்க கூட பிறந்தவங்களாகட்டும், இவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு முரண்பாடு ஆப்போசிட்டான ஒரு கருத்துக்களை சொல்லுவாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஒரு கம்யூனிகேஷன், நீங்க ஒரு விஷயத்த சொல்ல போனா அது வந்து ஆப்போசிட்ல போய் முடிஞ்சிடும். இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. உங்க கூட பிறந்தவங்களுக்கும் உங்களுக்கும் ஆகாது. அதே மாதிரி நண்பர்கள்னால கொஞ்சம் பகை ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பேசுறது தப்பா போய் ப்ரொஜெக்ட் ஆகும். அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. பட் திடீர்னு ஒரு ஜாக்பாட் கண்டிப்பா உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் அப்படிங்கறத உண்மை. அதை மட்டும் பாத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு மே மாதத்துல பயிற்சி ஆகிறாரு. ரெட்ரோகிரேட்னா பின்னோக்கி பயிற்சி ஆவார். 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 11ஆம் இடம் அப்படின்னா லாபஸ்தானம். அப்ப குரு பகவான் வந்து தன்னோட பார்வையால 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப குரு அங்கதான் ராகு இருக்கிறார். அப்ப குரு ராகுவும் வந்து பாக்குறதுனால வந்து இது என்னன்னா குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இவ்வளவு யோகங்கள் இருக்குது உங்களுக்கு வந்து அதை வந்து விரிவாக்கம் செய்வார். அப்ப லாபத்தை விரிவாக்கம் செய்யறாரு. அப்ப வேலை தொழில வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் வரது வந்து லாபத்தை விரிவாக்கம் செய்யறாரு. பட் கூடுதலா ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா விரயச்சனியா 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த விரயமும் ஏற்பட்டுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க விரயத்தை வந்து நீங்க கட்டுப்பாடே செய்ய முடியாது. அந்த செலவுகளை வந்து உங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருப்பீங்க. சோ அதை மட்டும் பாத்துக்கோங்க. பட் ஆனா பல மடங்கு வந்து உங்களுக்கு ராகு வந்து பெருக்கி கொடுப்பாரு உங்களோட லாபத்தை. ஒரு தொழில் செய்யறீங்க, அதுல வந்து பல மடங்கு லாபம் வருது அப்படிங்கிறது வந்து குரு பகவான் வந்து பார்க்கிறாரு. சோ அங்க வந்து ராகு பகவான் இருக்கிறார், வந்து பல மடங்கு பெருக்கி கொடுப்பாங்க. குருவும் ராகுவும் சேர்ந்து குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு யோகம் இருக்குது, அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி கேது பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சிக்கிறார் மே மாசத்துல. அப்போ உங்களுக்கு இவ்வளவு நாளா வந்து மறைமுகமான ஒரு தொல்லை இருந்துகிட்டே இருக்கு, எதிரிகளால போராட்டங்கள், அவங்களுக்கு வந்து ஒரு போட்டி பொறாமை இருந்துகிட்டே இருந்திருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துகிட்டே இருக்கும். கடன் அதிகமா இருந்திருக்கும், நோய் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதெல்லாமே விலகக்கூடிய காலகட்டம். காரணம் 6ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் வந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ இதனால வந்து உங்களுக்கு இந்த கடன், இந்த தீராத நோய்கள்லாம் படிப்படியாக குணமாகக்கூடிய காலகட்டம் 2025ஆம் காலகட்டம் அப்படின்னு சொன்னாலுமே உங்களுக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீண் மருத்துவ செலவுகளும் வரக்கூடிய காலகட்டமா இருக்கும். இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏழரை சனியா வரதுனால ஹெல்த்ல கூடுதலா கவனம் தேவை. அது எப்பொழுது முதல்ல இருந்து நான் அதான் சொல்லிட்டு இருக்கேன், கூடுதலா கவனம் தேவை. ஹெல்த்ல கரெக்டா ப்ராப்பரா கேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கறத உண்மையான ஒரு அர்த்தம். அதை மட்டும் கரெக்டா ஹெல்த்தை மட்டும் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்ப 5ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் என்ன பண்ணுவாருன்னா இங்க வந்து கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது. அப்ப என்னன்னா என்ன ஒரு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து மேசராசி சார்ந்த பிள்ளைகள் இருப்பாங்களா, உங்களோட பிள்ளைகள் வந்து அவங்களால ஏதோ ஒரு மன வருத்தங்கள், ஒரு போராட்டங்கள் வந்துட்டே இருக்கும். இப்ப படிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க கரெக்டா படிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயம் உங்களோட குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி வந்து அடுத்து வந்து அவங்களால ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கும், அவங்களுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டே இருக்கும். மேசராசி சார்ந்தவங்களோட பிள்ளைகளுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டே இருக்கும், அதை கரெக்டா பார்க்கணும். அதே திருமணம் ஆகக்கூடிய வயதில் இருக்கிறவங்களோட மகனாகட்டும் மகளாகட்டும் அவங்களுக்கு கரெக்டா வந்து வரன் பார்த்துட்டே இருக்கிறீங்க, கரெக்டா கிளிக் ஆகாத மாதிரி ஏதோ ஒரு வருத்தம் வந்து பிள்ளைகள்னால உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. இது மட்டும்தான் கொஞ்சம் ஒரு நெகட்டிவா இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. உங்க பிள்ளைகள்னால ஒரு கஷ்டம் உங்களுக்கு வந்து மன வருத்தங்கள், ஒரு போராட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதை மட்டும் நீங்க சொல்ற பேச்ச பிள்ளைகள் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு 2025 ஆண்டுல நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேசராசி சார்ந்தவங்களுக்கு.
அடுத்து பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு வந்து இந்த வருட தொடக்கத்திலேயே வந்து ஆரம்பிக்கிறது வந்து பூராட நட்சத்திரத்துல வந்து வருடம் வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். 2025 வருடம் அப்படின்னா பூராட நட்சத்திரம் அப்படின்னா வந்து சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாம். அப்ப பெண்களுக்கு வந்து அற்புதமான ஒரு காலகட்டம். பெண்கள் வந்து பெண்களுக்கு அற்புதம், என்ன நினைக்கிறாங்களோ அவங்க அதெல்லாம் வாங்குவாங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு சொசைட்டில நல்ல ஒரு பேர் புகழ் இது எல்லாமே அடையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நீண்ட நாளா வந்து வரன் பார்த்துட்டே இருக்கிறீங்க, கரெக்டா கிளிக் ஆகாத பெண்களுக்கும் கூட அற்புதமா ஒரு வரன் அமையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் 2025 காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே கலந்துதான் இருக்கு. பட் நிறைய பாசிட்டிவ் இருக்கு 2025 ஆண்டுல வந்து மேசராசி சார்ந்தவங்களுக்கு. அதனால நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை, உங்களுக்கு எல்லாமே அற்புதமா இருக்குது. உங்களுக்கு அதே மாதிரி வந்து சனி பகவான் வந்து ஏழரை சனியா இருந்தாலுமே வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து எந்த ஒரு பாவ கிரகமே வந்து 3, 6, 8, 12ஆம் இடத்துல வந்து மறையுதோ அது வந்து ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன, ஒரு பழமொழி அப்படின்னா வந்து கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதனால வந்து உங்களுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு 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 அமைப்பு இருக்கும். ஆனா அந்த கொஞ்சம் வீண் விரயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு தடை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனா அதை மீறி நீங்க வந்து சாதிக்கக்கூடிய ஒரு ஒரு வல்லமை படைத்தவர்களா இருப்பீங்க. அப்ப தொழில வந்து இந்த 2025 ஆண்டுல வந்து எந்த மாதிரியான தொழில் வந்து நல்ல ஒரு பூம் அடையும், ஒரு நல்ல ஒரு ரீச் அடையும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா கட்டிட தொழில், விவசாயம், இந்த மண் மனை, இந்த வீடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சூப்பரா பூம் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா 2025 வந்து கூட்டுனோம்னா 9 அப்படிங்கிறது வருது, 9ஆம் எண் அப்படிங்கிறது வருது. ஸோ அப்ப இந்த செவ்வாய் ரிலேட்டடா இருக்கிற விஷயங்கள் எல்லாமே பிசினஸ் வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப பீக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த எஜுகேஷன்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து மே மாதத்துல குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சிக்கிறார். அது வந்து புதனோட வீடா இருக்குது. அப்போ வந்து மாணவர்கள் சிறந்து விளங்குவாங்க. நல்ல ஒரு படிப்பு, கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம், ஃபாரின் போய் படிக்கணும், ஃபாரின்ல வந்து ஒரு கரெக்டா ஒரு ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், இது எல்லாத்துக்கும் அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்குது. நீங்க மட்டும் முயற்சி மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில மென்மேலும் வந்து உயர போறீங்க அப்படிங்கறது அர்த்தம். இந்த 2025 ஆண்டை நம்ம ரெண்டு பகுதியை பிரிச்சுக்கலாம். மே மாதத்துக்கு முன்பு, மே மாதத்துக்கு பின்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாம் மே மாதத்துக்கு முன்னாடியே வந்து நீங்க வந்து பிக்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு அந்த விரயச்சனியா வராரு குரு பகவான் 3ஆம் இடத்துல மறையிறதுனால ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஆவரேஜான பலன்கள் தான் இருக்கும். அதனால முதல் ஒரு மே மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குருவோட பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், மேரேஜ் ஆகட்டும், திருமணம் ஆகட்டும் எல்லாமே அற்புதமா நடக்கும். ஆனா அவர் வந்து காதல் திருமணம் பண்ணி வைக்க மாட்டார். குரு பகவான் ஸ்ட்ரிக்டானால் அவர் வந்து அரேஞ்ச் மேரேஜ் மட்டும் தான் கொடுப்பாரு. ஸோ லவ் கம் அரேஞ்ச் மேரேஜா இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து ஒத்துக்கிறது, எல்லாமே அக்செப்ட் பண்றது, அதே மாதிரி நல்ல அற்புதமான மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்றது, இது எல்லாமே அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்குது. அதே மாதிரி குரு பகவான் வந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார், தன் வீட்டை தானே பார்க்கிறார். இதனால வந்து உங்களுக்கு அந்த கடவுளோட அனுகிரகம், கடவுளோட ஆசீர்வாதம் இவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு கடவுள் கடவுள் நீங்க வந்து கும்பிட்டுட்டே இருப்பீங்க, எனக்கு இவ்வளவு நாளா கஷ்டம் வருது அப்படின்ட்டு. கடவுள் உங்ககிட்ட வந்து இனிமேல் தான் அவர் வந்து உங்களுக்கான பலன்களை கொடுக்க போறார், உங்களை நோக்கி அவர் வரப்போறார் அப்படிங்கறத உண்மை அப்படின்னே சொல்லலாம். அந்த கடவுளோட அனுகிரகம், அந்த அதிர்ஷ்டம், அந்த ஒரு எல்லாமே ஃபேம், நேம், உங்களுக்கு பதவி, பட்டம், உயர்வு, அது எல்லாமே அதிகாரம் எல்லாமே உங்களுக்கு வந்து 2025 ஆண்டுல கண்டிப்பா நடக்கும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து இந்த குடும்பத்துல இந்த ஏழரை சனினால வீண் விரயங்கள், சோ சில பல கருத்து வேறுபாடுகள், உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்னால கொஞ்சம் வந்து சில பேர்த்துக்கு வந்து பார்ட்னர்ஷிப் கரெக்டா செட் ஆகாதனால பிசினஸ்ல வந்து கொஞ்சம் ஒரு பிரேக் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒர்க்ல வந்து ப்ரெஷர் இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் குடும்பத்துல சில பல கருத்து வேறுபாடுகள் வருது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கோ தவிர பெருசா எந்த ஒரு நெகட்டிவுமே இல்லை. ஆனாலுமே கூடுதலா ஹெல்த்ல ஒரு கவனம் வேண்டும். ஏன்னா ஏழரை சனி வரப்பெல்லாம் ஹெல்த்ல எந்த ஒரு சுற்றா இருந்தாலுமே வந்து உங்களுக்கு கூடுதல் கவனம் வேண்டும். இரண்டாம் சுற்றா இருந்தா ஒரு பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவோம், ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய சனியா வருவாரு. முதல் சுற்றா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கடினமான ஒரு சூழ்நிலைகளா இருக்கும். மூன்றாம் சுற்றா இருந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஹெல்த்ல கூடுதலா கவனம் வேணும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனாலுமே உங்களுக்கு பல பல வகையில வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பா 2025 ஆண்டு உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கறத உண்மை. ஸோ நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை, எல்லாமே அற்புதமா இருக்கு. உங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி, உங்களுக்கு படிப்பு, உங்களுக்கு மேன்மை, வெளிநாட்டுல வேலை, வெளிநாட்டுல படிப்பு, உங்களுக்கு தொழில முன்னேற்றம், லாபம் எல்லாமே இருக்கு. கூடுதலா விரயம் இருக்குது, ஹெல்த்லயும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, உங்களோட பிள்ளைகள்னால ஒரு மன வருத்தங்கள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா கடன்லாம் படிப்படியே நீங்க வந்து அடைப்பீங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நோய்கள்லாம் படிப்படியே குணமாகும். அதனால வந்து ஒரு கேர்லெஸ்ஸா இருக்க வேண்டாம். ஏன்னா ஏழரை சனி இருக்கிறதுனால கூடுதலா கவனம் வேண்டும். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாவே போதும். லாபஸ்தானத்துல வந்து உங்களுக்கு ராகு பகவான் இருக்கிற ராகுங்கிறது லாபத்தை வந்து பல மடங்கு பெருக்கி கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை வந்து பல மடங்கு பெருக்கி கொடுப்பார் அப்படின்னா லாபத்தை வந்து பல மடங்கு பெருக்கி கொடுக்க போறார் அப்படின்னு அர்த்தம். தொழிலெல்லாம் அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குது. நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. உங்களோட பார்த்து கிளியரா இருக்குது. நீங்க வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பொறுமை, அந்த நிதானம், அந்த நம்பிக்கை, விடாமுயற்சி தான் உங்க வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க. இதுதான் வந்து உங்களுக்கு மேசராசி சார்ந்தவங்களுக்கு 2025 ஆண்டோட பலன்கள். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஹெல்த்ல கொஞ்சம் கூடுதலா கவனம் தேவை. யாரை நம்புறீங்களோ அவங்கள வந்து கரெக்டா யோசிச்சு அதுக்கப்புறம் கண்மூடித்தனமா யாருமே நம்ப வேண்டாம். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அவங்க தான் உங்களுக்கு ஒரு பாடத்தை கொடுத்துட்டு போயிருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இருக்கு. இதை மட்டும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். All the best. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸ் ஆகட்டும் நம்ம சேனல் ஆகட்டும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லைன்னா அந்த வீடியோஸை மிஸ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.